மணக்க மணக்க சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா காரசாரமாக ஒரு 2 பொருள் போட்டு நம்ம காரக்குழம்பு வைக்க போகிறோம். இந்த 2 பொருளோட காம்பினேஷனோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் அந்த லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அந்த 2 பொருளும் போட்டு காம்பினேஷனில் கார குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருந்து ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்போட வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கார குழம்புல. இப்போ பாருங்க, வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல ஒரு சின்ன சைஸ் அளவு பெரிய வெங்காயமும் ஒரு 2 கிட்ட பச்சை மிளகாயும் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு கொத்து அளவு கிட்ட கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு 3 கிட்ட தக்காளி பழமும் ஒரு 5 பல் பூண்டும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, சூப்பராக தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகி வதங்கி வந்துருச்சு. டைம்ல இதில் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மட்டும் அவரைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை எடுத்து இதில் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட அவரைக்காயோட பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு இதில் இன்னொரு பொருள் சேர்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தான். இந்த பயிரை நல்லா ஊற வச்சு சுடுதண்ணியில ஒரு 10 நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா ஊற வச்சு தான் போடணும். அந்த மாதிரி போடும்போது அது ஒரு அரை பாகத்துக்கு நல்லா வெந்துடும். நான் சொன்ன காம்பினேஷன் இதுதான், அவரைக்காய் பிளஸ் பச்சை பயிறு. இது ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்கும்போது குழம்போட வாசனை டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கரலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இது எல்லாத்தையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த மசாலா எல்லாமே அது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். புளி ரொம்ப ஊற்றிடாதீங்க, அவரைக்காய் சாப்பிடும்போது புளி டேஸ்ட் ஜாஸ்தியாக தெரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் மீடியமாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 to 20 நிமிஷத்துக்கிட்ட விட்டுருங்க. இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா திக்காயிட்டு எண்ணெயெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நீங்க இதை இறக்கிக்கரலாம். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இந்த காம்பினேஷன்ல நீங்க கார குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.